அன்பர்களே, இன்று சென்னை ஸ்ரீ மல்லீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். சென்னை பூக்கடை காவல் நிலையம் அருகில் என்எஸ்சி போஸ் சாலையில் பட்டணம் கோவில் அருகில் இருக்கிறது இந்த திருக்கோவில். சென்னை நகர் உருவாகி கொண்டிருந்த காலத்தில் உருவாகியது இக்கோவில். மல்லிகார்ஜுனேஸ்வரர் என்பது மருவி மல்லீஸ்வரர் என அழைக்கப்படுகிறது. உயர்நீதி மன்ற வளாகத்தில் இருந்த இந்த கோவில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இடமாற்றம் செய்யப்பெற்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தற்போதுள்ள இடத்தில் கட்டப்பெற்று கும்பாபிஷேகம் செய்யப்பெற்றது. மணலி மு முத்துகிருஷ்ண முதலியார் என்பவர் தனது சொந்த செலவிலேயே இந்த கோவிலை நிர்மாணித்துள்ளார். அவரே அவரது சந்ததியினரே இந்த கோவிலை நிர்வகித்து வருகின்றனர். கோவில் நுழைவு வாயிலில் அழகான மண்டபம் உள்ளது. வடக்கு நோக்கி தனி சன்னதியில் பிரசன்ன விநாயகர் திருக்காட்சி தருகிறார். இவரை வணங்கினால் மன தூய்மையும் மங்கல்யம் பலமும் உண்டாகும். அருகில் மேற்கு நோக்கி தனி சன்னதியில் சிவசூரிய பகவான் வீற்றிருக்கிறார். அடுத்து மல்லீஸ்வரர் காட்சி தருகிறார். மேற்கு பிரகார முடிவில் கிழக்கு நோக்கி கருணை கொண்ட திருமுகம் கொண்டவளாக அம்பாள் பிரமராம்பிகை காட்சி தருகிறாள். வடக்கு பிரகாரத்தில் வள்ளி தெய்வ யானையோடு ஸ்ரீ சுப்பிரமணியர் காட்சி தருகிறார். அவரை வணங்கியபடி அருணகிரிநாதர் காட்சி தருகிறார். இவரது வலப்புறம் தலவிருட்சமாகிய வில்வம் உள்ளது. நாக கன்னியர்கள் சன்னதி உள்ளது. அருகில் சிவனார் லிங்க வடிவில் உள்ளார். வடக்கு பிரகாரத்தின் கிழக்கு கோடியில் ஆறுமுகப் பெருமான் தெற்கு நோக்கி அருள் புரிகிறார். இவர் அருகில் பைரவர் தெற்கு நோக்கி உள்ளார். அவரை அடுத்து ஆதிசங்கரர் சன்னதி உள்ளது. உள்பிரகாரத்தில் உள்ளே நுழையும் முன் நந்தி சன்னதி உள்ளது. உள்ளே இடப்புறத்தில் நவகிரக சன்னதி உள்ளது. இதன் எதிரில் சோமாஸ்கந்தர், பிரம்மராம்பிகை, விநாயகர், சண்டிகேஸ்வரர் உற்சவர்கள் உள்ளனர். கருவறை வாயில்கள் தென்புறத்தில் கிழக்கு நோக்கி உற்சவர் சோமாஸ்கந்தரும் வடபுறத்தில் உள்ள சந்திரசேகரரும் உள்ளனர். துவாரபாலகர்களை கடந்து உள்ளே சென்றால் சென்னை மல்லீஸ்வரர் எனப்படும் மல்லிகார்ஜுனேஸ்வரர் காட்சி தருகிறார். நந்தியம்பெருமானுக்கு பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டால் திருமணத் தடை அகலும். இக்கோவில் தினமும் நாலு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்திரை பெருந்திருவிழா, வைகாசி விசாகம், ஆடி பவித்திர விழா, ஆவணி மூலம் நவராத்திரி, ஐப்பசி திருக்கல்யாணம், அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை தீபம், மார்கழி திருவாதிரை, மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்றவை இங்கு திருவிழா நாட்கள். மனக்கவலை தீர்க்கும் சென்னை மல்லீஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.